தமிழ் சொல்லித் தந்தது மனிதத்தை, மனிதத்தை, மனிதத்தை.
இனமென பிரிந்தது போதும்.
தஞ்சாவூர் அருகே உள்ள punnainallur mariamman கோயிலில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் இஸ்லாமியர்கள் சீர்வரிசையுடன் பங்கேற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சையை ஆண்ட சோழ பேரரசர்கள் தஞ்சையை சுற்றி 8 திசைகளிலும் அஷ்டசக்திகளை காவல் தெய்வங்களாக அமைத்தனர். அவ்வாறு தஞ்சைக்கு கீழ்ப்புறத்தில் அமையப்பெற்ற சக்தியே punnainallur mariamman ஆகும். தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட 88 கோவில்களுள் இந்த கோயிலும் ஒன்று. இக்கோயிலில் கடந்த 2004ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த நிலையில் 21 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திரளான இஸ்லாமியர்கள் சீர்வரிசையுடன் வந்து பங்கேற்றனர். கடந்த சில நாட்களாக திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக மத ரீதியிலான சர்ச்சைகள் எழுந்து வரும் நிலையில் இந்து கோவில் குடமுழுக்கு விழாவில் இஸ்லாமியர்கள் சீர்வரிசையுடன் கலந்து கொண்ட சம்பவம் இது தமிழ்நாடு என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளது.